ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம Carrot பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Carrot பொரியல் தானேன்னு ஈஸியாக நினச்சிடாதீங்க, அது செய்ய எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். நம்ம இந்த வீடியோவில் நான் அதை சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு கால் கிலோ கேரட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனும் நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை கை அளவு வந்து தோல் உரிச்ச வேர்க்கடலை இருக்குல்ல அதையும், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு பத்து இலை கருவேப்பிலையும் ரெண்டு பல் பூண்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். இது எதுக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்றதுக்காக ஆசையில் நான் எடுத்தேன். பட் இது கிரைண்ட் பண்ணும்போது தான் எனக்கு தோணுது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டே ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அரைச்சிருக்கணும். பட் நான் அது அரைச்சிட்டேன். அதனால் என்ன பண்ணேன், சரி அரைச்சதை எடுத்து மறுபடியும் நம்ம ரோஸ்ட் பண்ணிடுவோமே அப்படின்ட்டு இப்போது மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஏதோ ஓரளவுக்கு டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அடுத்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து போட்டுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் க கடுகு போட்டுட்டு உளுத்தம் பருப்பு போடுறதுக்குலாம் எனக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா கடுகெல்லாம் தெரிச்சது, ஓடி போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சரி அது கொஞ்சம் கலர் மாறினோடனே ஆனியன் போடலாம் அப்படின்ட்டு நான் போட்டேன். போட்டு வதக்கும் போது தான் பார்க்குறேன், நம்ம இவ்வளோ கடுகு போடலையே அப்படி யோசிக்கிற பார்த்தா அது கடுகுல அது வந்து நம்ம போட்ட உளுந்து, அந்த உளுந்தும் கடுகு கலருக்கு மாறி இருக்குது. அச்சோ இது என்னடா கொடுமை அப்படின்ட்டு மறுபடியும் அந்த உளுந்து எல்லாத்தையும் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன், பிளாக் கலரில் இருந்தது. அடுத்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான உளுந்தை மறுபடியும் அந்த ஆயிலில் போட்டு கொஞ்சம் அப்படியே மேட்ச் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் ஒரு ரெட் சில்லி எடுத்து இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டேன். மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல் போகணுன்றதுக்காக அப்படியே வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கேரட்டை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி எல்லா மசாலாவும் வர அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலக்கிக்கிட்டேன். இல்லை என்ன ஹைலைட்னா எனக்கு எதுக்குமே அளவு தெரியாது, எல்லாமே தோராயமாக நானாக போட்டது. சரி அதிகமாக கம்மியாக லாஸ்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் சால்ட்டும் நான் போட்டுட்டேன். சால்ட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விட்டுக்கிட்டு இந்த கேரட்லாம் வந்து ஒரு ஃபுல்லாக இல்லை, ஒரு முக்காலவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு வாட்டி கலந்து விட்டுட்டு அது சால்ட்டெல்லாம் கரையிற மாதிரி கலந்து விட்டுட்டு மூடியும் போட்டுட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் மூடி வச்சுட்டேன். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி கலந்துட்டு
அதுக்கப்புறம் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி அரைக்க வேண்டியதை அரைச்சி ரோஸ்ட் பண்ணோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அது கடித்து சாப்பிட. அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கோகோனட் ஆயில் போட்டால் அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு வேணான்னா அது யூஸ் பண்ணாதீங்க, ஆப்ஷனல் தான். அது போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ செகண்ட்ஸ் கழிச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணோன்னே இந்த மாதிரி சூப்பரான Carrot பொரியல் ரெடி.
இவ்வளோ சொதப்பல்ஸ் இருந்ததுனால Carrot பொரியல் டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சேன். பட் நிஜமாவே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.